குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 87548 87568.
ஆடி முதல் சனிக்கிழமையொட்டி திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து 3 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசைகளில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். பக்தர்களின் வருகை அதிகரிப்பால் கோவில் நிர்வாகம் சார்பில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? கள தகவல்களை சொல்லுங்க.
காரைக்கால் அடுத்து திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் அனுகிரக மூர்த்தியாக தனி சந்நிதியில் வீட்டிருக்கும் ஸ்ரீ சனி பகவானை தரிசனம் செய்ய வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்று முதல் ஆடி சனிக்கிழமையான சனீஸ்வர பகவானை வழிபட தமிழக பகுதியிலிருந்தும் திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட பகுதியிலிருந்தும் வெளிமாநிலத்திலிருந்தும் கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த அதிகாலை முதல் குவிந்து வந்தனர். மேலும் ஸ்ரீ சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வெள்ளி கவச அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்களில் வெள்ளி கவசத்தில் அருள்பாலித்து வருகிறார் ஸ்ரீ சனீஸ்வர பகவான். முன்னதாக பக்தர்கள் பாத்தீங்கன்னா நலத்தீர்த்த குளத்தில் புனித நீராடி பின்னர் களி தீர்த்த விநாயகரை வழிபட்டு சிதறு தேங்காய் உடைத்து நீண்ட வரிசையில் 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். சனி பகவானுக்கு உகந்த எல் தீபமேற்றி வழிபட்டனர். தற்போது அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தந்துள்ளதால் மாவட்ட SSP Lakshmi Soujanya உத்தரவின் பேரில் திருநள்ளாறு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து பக்தர்கள் வருகை இன்று அதிகரிப்பால் திருநள்ளாறு பகுதி முழுவதும் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பக்தர்கள் அலைமோதி வருவதால் வெகு நாட்களுக்கு பிறகு திருவிழா கோலம் போல திருநள்ளாறு கோவில் களை கட்டி காட்சியளிக்கிறது.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 87548 87568.